Thaiveedu, May இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. கவிஞர் சேரனின் ‘காஞ்சி’. எழுதியவர் போனா திராவிடமணி. வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. எண்பதுகளில் ஈழத்து தமிழ் கவிஞர்களில் ஒருவராக கவனம் பெற்ற கவிஞர் சேரன் இன்று உலக கவிஞர்களில் ஒருவராக வலம் வருகின்றார். காலத்தோடு தன்னை தகவமைத்துக் கொண்டே வருபவர்தான் கவிஞர் சேரன். என்றாலும் அவரது உள்ளத்தில் எண்பதுகளில் பற்றி எரியத் தொடங்கிய அகத்தி இன்னும் அணைந்த பாடில்லை. அன்று அநீதிக்கு எதிராக கவிதை எனும் ஆயுதம் கொண்டு களமிறங்கியவரை இன்னும் மீள முடியாமல் வைத்திருக்கின்ற சமூகச் சூழலை என்னவென்பது? வரமா சாபமா? தொடக்கத்திலிருந்தே ஈழ இனப்படுகொலைகளுக்கும் சாதிய கொடுமைகளுக்கும் ஈழ அரசியலுக்கும் எதிரான குரலாக அவரது கவிதைகள் விளங்கின. எண்பதுகளில் வெகுசன மக்களிடம் மட்டுமல்லாது ஈழ அரசியல்வாதிகளின் கவனத்தையும் சேரன் ஒரு சேர பெற்றிருந்தார். அதற்கு மிக முக்கிய காரணம் அவரது கவிதைகள் ஈழத்தமிழர்களை கொதிநிலையில் வைத்திருந்ததோடு ஈழ அரசின் சுயத்தையும் அசைத்து பார்த்தது. இன்றும் அதே உணர்ச்சி பொங்க அநீதிகளைக் கண்டு வெகுண்டெழும் சேரன் எதற்காகவும் எவர் பொருட்டும் அஞ்சியதாக தெரியவில்லை. மனதின் பிரதியாக விளையும் கவிதைகள் அநீதிகளை சுட்டெரிக்க முடியாமல் போனாலும் சுட்ட தவறியதில்லை. ஈழத்தை விட்டு புலப்பெயர்வுக்கு ஆளாகி புலம்பெயர்ந்து நாற்பது ஆண்டுகள் கடந்திருந்த நிலையிலும் அவரால் அப்படுகொலைகளின் கோர முகங்களை மறக்க முடியவில்லை. அதனை சனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வெளிவந்த ‘காஞ்சி’ எனும் கவிதை தொகுப்பும் உணர்த்தியுள்ளது. சேரன் தம் கவிதைகளில் இனப்படுகொலைகள், அதன் விளைவுகள் குறித்தும், போரில் இழந்த தன் உறவுகள் நண்பர்கள் குறித்தும், இழந்த மண் வீடு நாடு குறித்தும், புலப்பெயர்வு அகதி வாழ்க்கையின் வலி, புலம்பெயர்ந்த நாடுகளில் தமிழர்கள் நிலை குறித்தும், இயற்கை பற்றியும் பதிவு செய்துள்ளார். புறப்பொருள் சார்ந்து பல கவிதைகளை தந்திருக்கும் கவிஞர் சேரன் அகப்பொருளாகிய காதல் குறித்தும் பெரும்பான்மையான கவிதைகளை தந்துள்ளார். அவரது கவிதைகளில் கடலுக்கு தனியிடம் உண்டு. பொதுவாக கவிஞர் சேரன் கவிதைகளில் தேவையற்ற படிமங்கள், இருண்மையான சொற்கோவைகள், குறியீடுகள் இராது. ஆனால் அவரது கவி புனையும் திறத்திலும் நுட்பமான சொல்லாடலிலும் தொய்வற்று இழையோடும் கவிச்சரத்தின் ஈர்ப்பினிலும் கரைந்து திளைப்பொறும் வாசகமனம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் காலச்சுவடு பதிப்பகத்தால் வெளியிடப்பட்ட காஞ்சி எனும் கவிதை தொகுப்பு எப்போதும் போலவே வாசகர்களுக்கு பெருவிருந்தாக அமைந்துள்ளது என்றால் அது மிகையில்லை. இத்தொகுப்பில் நூற்றி இரண்டு கவிதைகள் இடம்பெற்றுள்ளன. இத்தொகுப்பிலும் இனப்படுகொலை, போரால் தாயகத்தில் ஏற்பட்ட விளைவுகள், படையாட்களின் மனிதநேயமற்ற செயல்பாடுகள், நண்பர்களை இழந்ததால் உண்டான வலி, இயற்கை மீதான ஈர்ப்பு, காதல், ஈழம் போலவே பாலஸ்தீனத்தில் நடைபெற்ற இனப்படுகொலையால் உண்டான வலி என பல பொருண்மைகளில் கவிதைகள் இடம்பெற்றுள்ளன. தமிழ் இலக்கியங்கள் இளமை நிலையாமை, செல்வம் நிலையாமை, யாக்கை நிலையாமை என மூவகையான நிலையாமைகள் குறித்து பேசியுள்ளன. இக்கவிதை தொகுப்பில் ஐம்பது விழுக்காட்டுக்கு மேல் யாக்கை நிலையாமை குறித்த செய்திகளே இடம்பெற்றுள்ளன. Noora, Neelavanai Michael, Mahmoud Darwish, Anna Akhmatova, Dandapani Desikar, Paul Celan, Somithiran, Chandaras, Brindan என தன் வாழ்வில் பயணித்து மறைந்து போனவர்களை நினைவு கூறும் முகமாய் பிரிவின் வலியை பேசுவதாக இக்கவிதைகள் அமைந்துள்ளன. சிறு காற்றில் அலை எழாது கடல் செத்துப்போகும் ஆனி மாதம், ஈரத்தில் பாறைகளின் செல்லாபம், திசையறியா காற்று. இப்போதுதான் இரணை தீவில் கரையேறினோம். பாதி வழி. கடற்படை வருகிறான், காட்டுக்குள் ஓடுங்கோ என கத்தினான் மைக்கேல். திரும்பி வந்தபோது காற்று இருந்தது, கடல் வழிவிட்டது. மைக்கேல் எங்களுக்கு ஒரு துயரச் சிலுவை. இக்கவிதையில் ஈழத்தில் படையாட்களால் சுடப்பட்டு இறந்து போன தன் நண்பன் மைக்கேலின் இறுதி நிமிடங்களை கவிஞர் வலியுடன் நினைவு கூர்ந்து பதிவு செய்துள்ளார். காஞ்சி திணை குறித்து தொல்காப்பியர் குறிப்பிடுகையில், வேம் சின மாற்றான் விடுதர வேந்தன் காஞ்சிச் சூடி கடிமனை கருதென்று என்பார். அதாவது பகை மன்னனாகிய வஞ்சிவேந்தன் போர் மேற்கொண்டு தன் நாட்டின் கண் வந்துவிட அந்நாட்டிற்குரிய காஞ்சி மன்னன் காஞ்சி மாலையை சூடிக்கொண்டு தனது காவலிடத்தை காக்க நினைத்தது என்பார் தொல்காப்பியர். செல்வம், யாக்கை, இளமை என மூன்றும் அழியுமோரிடம் போர்க்களம். தன் இனத்திற்காகவும் நாட்டிற்காகவும் கவிதைகளின் வழி எதிர்குரல் கொடுக்கும் சேரனின் நிலையும் காஞ்சி மன்னனின் நிலையொத்ததே. அதனால்தான் இத்தொகுப்பிற்கு காஞ்சி என பெயரிட்டுள்ளார் கவிஞர் சேரன். எதையும் எளிதில் கடக்கும் மனம் மறக்க வேண்டியவற்றை மட்டும் மறப்பதே இல்லை.
பகலில் பரபரப்பாய் நாட்களை கடத்திவிட்டாலும் ஆழ் மனதில் உறைந்து கிடக்கும் ஆவல் நிகழ்வுகளின் ஓலத்தை கனவு பிரதி செய்து காட்டிக்கொண்டே இருக்க என்ன செய்ய இயலும்? இருந்து அழிவதை விட. இதோ கவிமனம். திரும்பி பார்க்க முடியவில்லை. மற்றவர்களது உயிரை ஒழிக்க ஒரு சிறு பொழுது எனக்கு தொடர்ந்து ஊறும் கொடுங்கனவில் இருந்தாலும் அழிகிறேன் என்று இருப்பின் வலியை சொல்லிச் செல்கிறது. கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை என்பார் ஔவையார். ஆனால் அதைவிட கொடுமை இளமையில் இனப்படுகொலையால் தனது உறவு, நட்பு, மண், வீடு, நாடு என எல்லாவற்றையும் இழந்து அகதிகளாய் புலம்பெயர்வதுதான். உடல்தானே பெயர்கிறது, உள்ளத்திற்கு என்ன? அது தாயகத்திலிருந்து வர மறுக்கிறது. கவிஞர் சேரனின் மண் குறித்த தாகத்தை ஒவ்வொரு தொகுப்பிலும் காண முடியும். விருப்பற்று பெயர்த்தனுப்பப்பட்ட எவராலும் தன் மண்ணையும் மக்களையும் மறக்க முடியாது. மீண்டும் தன் மண்ணில் தடம் பதித்த வேளை எழுந்த உணர்வுகளை எப்படி சொல்வது? இதோ கவிஞரின் வரிகள். என்னுடைய பட்டணத்துக்கு மீண்டுள்ளேன். பல்லாண்டு கால கண்ணீர் என்னை இங்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. என் நெல்லி மரத்தை அவர்கள் வெட்டிவிட்டார்கள். மலை வேம்புகளையும் கமுகையும் இளம் பூவரசையும் அவர்கள் விற்றுவிட்டார்கள். அற்றோம் நாம். என் கவிதைகளுக்கு மணற்திடரையோ கடலோர காணி துண்டையோ பரிசளிக்க வேண்டாம். ஒரு முள் முறுக்கம் பூவைத்தான் கேட்டேன் என்கிறார். என் கவிதைகளுக்கு பரிசாக என் தோட்டத்திலிருந்த முள்முறுக்கம் பூ ஒன்றை தந்தால் போதுமெனும் கவிஞரின் வார்த்தைகளில் ஏமாற்றமும் அதனால் விளைந்த பேரஞ்சரும் புலப்படுகின்றன. மேலும் அவர் இத்தகைய பெருந்துயரில் பெருமூச்செறிந்து மனஞ்செத்து நோவதை விட வேறு என்ன செய்ய இயலும் என்கிறார். அதனை யாழ்ப்பாணம் எனும் கவிதையில் பின்வருமாறு பதிவு செய்துள்ளார். முடிய மறுக்கும் கொட்டாவியிலும் எரிய மறுக்கும் வாழைத்தண்டிலும் உப்பு நீர் கிணறுகளிலும் செயற்கை மருந்துகளால் வீங்கி எழுந்த ஆண்குறிகள் போன்ற கோவிட் கோபுரங்களிலும் நாங்கள் தற்கொலை செய்கிறோம் என்கிறார்.
என்னதான் வலி நிரம்பிய நெஞ்சமென்றாலும் வசந்தத்தை வரவேற்காமல் இருக்குமா என்ன? வாழ்க்கையில் ஒரு பிடிப்பை ஏற்படுத்துவது அவ்வப்போது கோடை மழையை ஒத்துவரும் இன்பங்கள்தானே. கவிஞர் அவ்வாறு வரும் இன்பத்தை ஏற்க வேண்டுமென முடியா முடிவு எனும் கவிதையில் சொல்கிறார். நேற்றைய பின்னிரவில் வழமையாக வரும் ஈழக் கனவுகளும் கொலையுதிர் காலமும் அஞரும் வரவில்லை. இது குறித்து இனப்படுகொலையில் உயிர் தப்பிய உளவள மருத்துவராகிய தன் நண்பனிடம் கேட்க, அவரோ உனக்குள் இருக்கும் துன்பமும் துயரமும் காயமும் மேலெழாமல் தடுப்பதற்காக ஒரு பெருங்கனவு வரும், தொடர்ந்து வரும் என்று கூற, கவிஞர் வரட்டும், வேட்கையும் அன்பும் விளைவும் இணையும் புகலிடம் உங்களுக்கு வேண்டாமெனில் சொல்லுங்கள், போயொழிவோம் என்கிறார். ஒரு பேரஞரில் சிக்கிய நாம் அதனை நினைத்து அதற்குள்ளேயே உழன்று கொண்டிருக்காமல் நிகழ்காலத்துக்கு தக்கபடி வாழ்க்கையை தகவமைத்துக் கொள்ள வேண்டும் என்பது கவிஞரின் அவாவாக இருப்பதை அறிய முடிகிறது. கருப்பு கடல் எனும் கவிதையில் காமம் பெருந்துயரை அணைக்கக்கூடிய அருமருந்து என்கிறார். தென் திசை காற்றில் ஓராயிரம் இலைகள் துயருடன் பறக்கின்றன. எந்த கடலிலும் விழ மறுத்து அலைகின்றன. அவைக்கு துணை நிற்பது எப்போதும் அணையாத கொங்கை தீ. அதில் ஒரு பொறி உனக்கு, ஒரு பொறி நாம் கடக்க முடியாத கருப்பு கடலுக்கு. எந்த நாட்டிற்கு சென்றாலும் பெரும்பாலான தமிழர்கள் கூலிகளாகத்தான் இருக்கிறார்கள். புலம்பெயர்ந்த நாடுகளில் வசதியான வாழ்வை பெரும்பான்மையோர் பெறவில்லை. இது குறித்து கவிஞர் குறிப்பிடுகையில், நாங்கள் கூலித்தமிழர், தமிழோ கூலித்தமிழ், காற்றை எதிர்ப்பவர்கள், பெருங்கடலை கண்ணீரால் கடப்பவர்கள் என்கிறார். தன் நாட்டில் வாழ வழியற்று புகலிடம் தேடி அயல் நாட்டுக்குச் சென்றால் அங்கும் நிறவெறியும் அதன் விளைவால் ஏற்படும் உயிர் அச்சமும் தொடர்கிறது என்பதை இந்த தெருவில் எப்போதும் காத்திருக்கிறது செப்பனிடப்படாத ஒரு குழி. அதனருகே வெள்ளை போலீஸ்காரன் சுட்டான் இருவரை. பலமுறை, இரண்டு முறை அந்த குழி குருதியால் நிரம்பிற்று. இருவரும் என் மகனைப் போலவே இருந்தனர். உயரம், அழகு, கருப்பு, துணிவு, கனிவு.
என்று இந்த தெருவில் எப்போதும் எனும் கவிதையில் குறிப்பிட்டுள்ளார். கவிஞர் சேரன் காண விரும்பும் உலகம், அடுத்த தலைமுறைக்கு கையளிக்க விரும்பும் உலகம் அமைதியானது, உயிரச்சமற்றது, போரற்றது. பெரும் புயலில் உலகம் தத்தளிக்கும் போதும் பறவை கூடு சேர்கிறது. அதன் பாடல் ஒரு ஏவுகணையாவது தடுத்து நிறுத்திவிடும் நம்புகிறேன் என்கிறார். கவிஞரின் வாக்கு பலிக்கட்டும், நாமும் நம்புவோம். இப்படியாக தொகுப்பு முழுமையும் உள்ள கவிதைகள் ஒரு காலத்து மக்களின் வாழ்வியல் வலியாக, சாட்சியமாக நின்று ஒளிர்கின்றன. கவிஞர் காஞ்சி என இத்தொகுப்பிற்கு பெயரிட்டிருந்தாலும் காஞ்சி என்ற தலைப்பில் கவிதை எதுவும் இல்லை. நூலின் ஒட்டுமொத்தமான பொருண்மையே காஞ்சி. கவிதைகளை வாசிக்கும் வாசகர்களுடன் நேரடியாக ஒரு புனை கதையின் அம்சங்கள் நிரம்பிய உரையாடல் தொனியுடன் கவிதையின் வடிவ ஒழுங்கு சிதையாமல் விரியும் கவிதை அடையாளத்தை சேரன் தனதாக்கியிருக்கிறார் என்பார் ஆனா ராமசாமி. உணர்வுகளை எழுதும் தர்க்கம், சேரனின் கவிதைகள் இரண்டாயிரத்தி ஒன்பது. அவ்வகையான கவிதைகள் இத்தொகுப்பு முழுதும் வாசகருக்கு விருந்தாய் அமைந்துள்ளது என்றால் அது மிகையில்லை. நன்றி.